அனைவருக்கும் வணக்கண்ணே. ஆனால் நான் மேலே போட்டிருக்கிற பொலிரோ பிக்கப் 1.4ண்ணே, 2024 மாடல், சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் 7 மாதம் கரண்ட்டில் இருக்குது. 7 மாதம் கரண்ட்டில் இருக்குது. சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏசி டைப் வர வண்டிங்கண்ணே. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனு. பேக்கில் டிஸ்க் எல்லாம் ஆல்ட்ரு பண்ணிருக்காங்கண்ணே. பெரிய டிஸ்க்கு போட்டிருக்காங்க. பேக்கில் டயர் நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் டயர் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கண்ணே. ஆர்சி ஓனர் வண்டி, சரண்டர் பண்ணி கொடுத்துருவாருங்கண்ணே. ஆனால் 8 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாருண்ணே. நேரில் போனால் ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் ஆகுண்ணே. இருக்கா ஐடியா இருந்தால் கூப்பிடுங்கண்ணே. அனைவருக்கும் வணக்கண்ணே. ஆனால் நான் மேலே போட்டிருக்கிற பொலிரோ பிக்கப் 1.4ண்ணே, 2024 மாடல், சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் 7 மாதம் கரண்ட்டில் இருக்குது. 7 மாதம் கரண்ட்டில் இருக்குது. சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏசி டைப் வர வண்டிங்கண்ணே. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனு. பேக்கில் டிஸ்க் எல்லாம் ஆல்ட்ரு பண்ணிருக்காங்கண்ணே. பெரிய டிஸ்க்கு போட்டிருக்காங்க. பேக்கில் டயர் நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் டயர் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கண்ணே. ஆர்சி ஓனர் வண்டி, சரண்டர் பண்ணி கொடுத்துருவாருங்கண்ணே. ஆனால் 8 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாருண்ணே. நேரில் போனால் ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் ஆகுண்ணே. இருக்கா ஐடியா இருந்தால் கூப்பிடுங்கண்ணே.